அக்கா வணக்கக்கா, நல்லா இருக்கீங்களாக்கா?
ஆ, இருக்கேன்ப்பா.
எனக்கு பருத்தி விவசாயம் பண்ணுறீங்களா?
ஆமாம்.
இது எந்த ஊருக்கா அது?
இது எஸ்வி மங்கலம்னு ஊர்.
ஆ.
நயினார்கோவில் யூனியன் பக்கத்தில், பாண்டியூர் பக்கத்தில் இருக்குது நயினார் யூனியன்.
அப்படியாக்கா?
ஆ.
இது எப்படிக்கா விளைவிக்கிறீங்க இதை?
இதை வந்து கார்த்திகை மாதம் ஊண்டுவோம். அதே பட்டம் அந்த பருத்திக்கு.
சரிக்கா.
கார்த்திகை மாதம் ஊண்டி அதில் வர்ற வருமானம் வந்து கம்மியாக தான் எடுக்கிறா. முதல்லலாம் 100 ரூவா 90 ரூவான்னு இருந்துச்சு.
ஆ.
இந்த வருஷம் 50 ரூபா தான் கிலோ.
சரிக்கா. சரிக்கா.
கஷ்டமாக தான் இருக்குது.
50 ரூபானா நீங்கள் ஒரு ஒரு நாளைக்கு எத்தனை கிலோ எடுப்பீங்க?
ஒரு நாளைக்கு காலை வேலையாக போனால் 100 ரூவாய்க்கு 11 மணிக்கு வந்துடுவோம். காலைல 7 மணிக்கு போவோம்.
சம்பளம் எவ்வளோ?
150 ரூபா எடுப்பாங்க.
அவ்வளோதானா? எத்தனை மணி நேரத்துக்கு?
11 மணி வரைக்கும் 100 ரூவா தான். 100 ரூவா கொடுப்போம்.
8 மணிக்கு போயிட்டு
ஒரு இப்போ 150 ரூபா ஆளே கிடைக்கலன்னு 150 ரூபா கொடுத்து வம்பா வாங்க கூப்பிட்றது.
ஓ, அப்போ ஒரு நாளைக்கு எத்தனை கிலோ பருத்தி எடுப்பீங்க?
ஒரு நாளைக்கு எத்தனை கிலோ இல்லை, ஒரு மூடை ஒரு தாட்டு மாதிரி எடுப்போம்.
பஞ்சு நல்லா
சரிக்கா.
வெறும் கூட்டோடு அந்த அப்படி ஒரு தாட்டு ஒரு எத்தனை கிலோ பிடிக்கும்?
விளைவிக்குது இல்ல.
ஒரு 15 கிலோ பிடிக்கும்.
சரிக்கா.
ஒரு தாட்டு எடுத்துகிட்டு வருவோம்.
ஆ.
ஒரு ஆள் எடுத்தால் ஒரு தாட்டு சாக்கு எடுக்கலாம்.
ஆ.
அதில் எத்தனை ஆள் எவ்வளோ பஞ்சு கிடக்கு அதை மாதிரி எடுத்துகிட்டு வர வேண்டியதுதான்.
சரிக்கா.
ம்.
இது எப்படிக்கா நீங்கள் வந்து எத்தனை மாதம் இது விளைவிப்பீங்க இதை?
இது கார்த்திகையில் போட்டால் மறுபடியும் தையில் எடுப்போம் பஞ்சு.
கார்த்திகை, மார்கழி, தை 3 மாதம்.
ஆ.
எத்தனை மாதம் விளையும் இது?
அது தையில் பிடிக்க எடுத்துக்கிறோன்னு வைங்க.
ஆ.
அப்புறம் தை மாசி பங்குனி அப்புறம் ஒரு போகம் தண்ணி பாய்ச்சுனா மழை பேஞ்சா காய்க்கும்.
ஓ, ஆனால் ஒரு டைம் விவசாயம் பண்ணிங்கன்னா ஒரு தடவை எடுத்துட்டு திருப்பி தண்ணி மழை பெஞ்சால் மட்டும்தான் திருப்பி நீங்கள் அதை விளையும்.
அந்த எடுக்க இன்னொரு வெள்ளாமை வரும், இன்னொரு அழிஞ்சிரும்.
இல்லாட்டி அதை அழிஞ்சிரும். அப்போ இந்த ஒரு வெள்ளாமையே உங்களை முதல்ல எடுத்துருவீங்களா? லாபம் பார்த்துருவீங்களா?
முதல் எடுக்க முடியாது, வேறு வழி இல்லைல்ல. நாங்கள் சும்மா உட்காந்துருக்க முடியாது.
ஆ.
ஏதோ இருக்கிறத போட்டுக்கிட்டா சரி 50 ரூபாயோ 100 ரூபாயோ ஏதோ வர்ற வருமானத்தை வச்சுக்கிட்டு இருப்போம்.
ஆ.
கிராமத்தில் இப்போ எங்கே போக போகிறோம்? நம்ம எங்கேயும் வெளியில் போய் வேலை ஆக முடியாது.
ஆ.
இப்போ விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க போய் வெளியில் போக முடியாதுல்ல. நாங்கள்
சரி.
வயக்காடு சும்மா கிடக்குல, உழுத காசு கூட வராது.
வெளியில் போனால் எங்கே வெளியில் அதுக்கு தக்கன வீடு பிடிச்சி வாடகை பிடிச்சி
ஆ ஆ.
வயக்காடு சும்மா கிடக்குல.
அது ஒரு வீடு 5000 ரூபா 10,000 ரூபா இல்லாமல் வீடு பிடிக்க முடியாது. டவுனுங்களில் போய் இருந்து பிள்ளைகளை படிக்க வைக்க முடியாது.
நாங்கள் விவசாயத்தை நம்பியே இருக்கிறவங்க.
அதனால் கிராமத்தில் படிக்க வச்சுட்டு.
ஆ.
அப்புறம் அது வந்து விவசாயம் உழுது வீணாக போகுதுல, அதனால ஏதோ நம்ம வயலும் சும்மா இருக்கக்கூடாது, நம்மளும் சும்மா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சரி ஏதோ நம்ம பொழப்பு ஓடும்ல அப்படின்னு ஒரு பிள்ளைகளுக்கு ஒரு பால் வாங்கலாம், ஒரு பிஸ்கட் வாங்கலாம், ஏதோ நம்ம சந்தை செலவுக்கு ஆகும்.
ஆ. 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 ஆ.
மிச்சம் ஒன்றும் இருக்காது. கை காசை போட்டு செலவு பண்ணணும், ஏதோ இருக்கிறத வச்சு மறுபடியும் அதை செலவுக்கு அப்படின்னு அதுக்காக தான் போடுறோம். வேற ஒன்றும் இதில் மிச்சமே இருக்காது.